உங்களுக்கு தெரியும், தமிழகத்தின் தலைநகரம் சென்னையிலே கபாலி கோயில் இருக்கும். அந்த கற்பக ரட்சாம்பிகை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் நடக்கக்கூடிய அறுபத்தி மூவர் உலா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நீங்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரிசையை பார்த்தால் எல்லோரும் நின்று கொண்டிருப்பார்கள். என் அன்னை, என் அன்னை, எப்படி நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என்று நாம் வணங்குகின்றோமே, அந்த எம்பெருமானையே பயமுறுத்தி எம்மை பேணும் அம்மை கான், எம்மை பேரி வரக்கூடிய இந்த அம்மையை கான், எம்மை பேணி வரக்கூடிய அம்மையை கான் என்று பார்வதிக்கே பாடம் எடுத்து பக்தியால் நடுங்க வைத்த பத்தினி பெருந்தெய்வம் காரைக்கால் அம்மை. இன்றைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பாண்டிக்கு பக்கத்துல காரைக்கால் பகுதியில மாங்கனி திருவிழா என்றே ஒன்று உண்டு. அவ்வளவு கோலாகலமாக இருக்கும்.